ஜெயலலிதாவிற்கு அளித்த சிகிச்சைகள் அனைத்தும் துணை முதலமைச்சர் ஓ.பன்னீர் செல்வத்திற்கு தெரியும் என ஆறுமுகசாமி ஆணையத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். விஜயபாஸ்கரின் இந்த கருத்து துணை முதலமைச்சர் பன்னீர்செல்வத்தை குறிவைக்கிறதா என்பதை தற்போது காணலாம்.
ஜெயலலிதாவுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை குறித்து விசாரணை நடந்தால் அதில் முதல் நபராக விசாரிக்கப்படுபவர் ஓபிஎஸ் ஆக தான் இருப்பார். ஏனெனில் அவருக்கு சிகிச்சை குறித்த அனைத்து தகவல்களும் தெரியும். இவை கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் அமைச்சர் விஜயபாஸ்கர் கூறிய வார்த்தைகள். ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடத்தி கொண்டிருந்த போது கூறியதைத்தான் இப்போது அவர் துணை முதல்வராக இருக்கும்போது விசாரணை ஆணையத்திலும் தெரிவித்திருக்கிறார் விஜயபாஸ்கர். ஆனால் விஜயபாஸ்கர் தன் மீது வீண் களங்கம் சுமத்துவதாக அப்போது குற்றம் சாட்டிய ஓபிஎஸ் இப்போதும் அதே நிலைப்பாட்டில்தான் இருக்கிறாரா என்பதைத்தான் அறிய வேண்டியிருக்கிறது. அது மட்டுமின்றி ஜெயலலிதா மர்ம மரணத்தில் முதல் குற்றவாளியே அமைச்சர் விஜயபாஸ்கர் தான் என அப்போது கூறியதை இப்போது ஆணையத்திலும் கூறுவாரா என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இது தவிர விசாரணையில் விஜயபாஸ்கர் அளித்த தகவல்கள் சில கேள்விகளை எழுப்புகின்றன. ஓபிஎஸ்க்கு சிகிச்சை குறித்து அனைத்தும் தெரியும் என்றால் எல்லாம் தெரிந்தும் ஏன் தியானம் செய்தார் ஓபிஎஸ் என்பது பிரதான கேள்வி. தர்மயுத்த சமயத்தில் டிடிவியின் வலதுகரமாக இருப்பதாலேயே ஓபிஎஸ்ஐ மாட்டி விடுகிறார் விஜயபாஸ்கர் என்று முணுமுணுக்கப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் டிடிவி பக்கம் நகர்வதற்காகவே அதே கருத்தை கூறியிருக்கிறாரா என்பது அரசியல் பார்வையாளர்கள் எழுப்பும் கிளை கேள்வி. இந்த இடத்தில் அதிமுக பாஜக கூட்டணி சேரும், தினகரன் அதிமுகவுடன் இணைய வேண்டும் என்கிற மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே இன்று அழைப்பு விடுத்திருப்பது தொடர்பில்லாதது. அத்துடன் ஜே உடல்நலமில்லாமல் இருந்தபோது அமைச்சரவை கூட்டம் ஒரு முறை கூட நடைபெறவில்லை என்று சி வி சண்முகம் கூறியிருந்த நிலையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது என கூறியிருக்கிறார் விஜயபாஸ்கர். மேலும் அமைச்சர் சி வி சண்முகமும் ஜெயக்குமாரும் ஜெயலலிதா சிகிச்சை தொடர்பாக சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் மீது குற்றம் சாட்டிய போது அவர் அளித்த விளக்கங்களை எல்லாம் வழிமொழிவது போல் இருக்கிறது விஜயபாஸ்கரின் வாக்கு மூலம்.